காலை வணக்கம். பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தில் என் சக தோழர்களாகிய காளிமுத்து, நண்பர் காளிமுத்து, கோகிலா இவர்களும் இருவரும் இன்று தங்களது நூல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். காளிமுத்தை பற்றி சொல்லணும்னா அவர் அமைதியாக இருக்கும் பேரதிர்வு. ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம்தான். அவருடைய முதல் தொகுப்புக்கே அவர் வந்து யுவ புரஸ்கார் விருது வாங்கினார். இந்த தொகுப்பு பெறப்போகும் விருதுகளுக்காக என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். ரெண்டாவது, நம்ம கோகிலா அவர்களுடைய வழிப்போக்கனின் பறவைகள் புத்தகத்தை வாங்கிட்டேன். ஆனால் அந்த புத்தகத்தில் இருக்கிற ஒரு கவிதையை சொல்லி அவரை நான் வாழ்த்தப் போவதில்லை. மாறாக இன்னும் வெளியிடப்படாத இரண்டு தினங்களுக்கு முன் என் கைகளில் வந்து சேர்ந்த எனது துதிக்கை துலாவல் என்கிற தொகுப்பிலிருந்து உங்கள் அனுமதியோடு ஒரு கவிதையை வாசிக்கிறேன். ஏன்னா இந்த இதெல்லாம் அப்படியே ரேப்பர் போட்டு வச்சுருக்காங்க. நினைவு பரிசுன்னு சொல்லி எல்லாருக்கும் கொடுப்பாங்க, விழாக்களில் கொடுப்பாங்க. பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தை பொறுத்த வரைக்கும் புத்தக பரிசு தான். இப்போ நம்ம ஒரு விழாவில் வந்து பேசுகிறோம், கலந்துக்கிறோம் அப்படின்னா ஒரு புத்தக பரிசு கொடுப்பாங்க. அந்த ஆர்வம், உள்ளே என்ன புத்தகம் இருக்குது அப்படின்னு தெரிந்துக்கிற ஆர்வத்தில் பேருந்தில் போகும்போதே வேக வேகமாக அதை கிழிச்சு அது உள்ளே என்ன தான் புக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு ஒரு சின்ன ஒரு குற்ற உணர்வு உண்டாச்சு. ஏன்னா இதை நீங்கள் எதோடையும் பொருத்தி பார்த்துக்கலான்னா, ஒரு கவிஞன் ஒரு கவிதை எழுதுவதற்கு எவ்வளோ சிரமப்படுறான். சும்மா தோணுனதை அப்படியே எழுதிட முடியாது இல்லையா? ஆனால் அந்த கவிதையை நம்ம எப்படி அணுகிறோம், அந்த கவிதையை எப்படி அணுகிறோங்கன்னு இருக்கு இல்லையா? இப்போ இந்த இரண்டுக்கும் பொதுவாக இந்த இதை பாருங்கள். அப்படி அல்ல, அப்படி அல்ல, இன்னமும் சரியாக தலை நிற்காத குழந்தையொன்றின் உடையை களையும் கவனத்துடனும் பரவசத்துடனும் மெதுவாக மெதுவாக கையில் இருக்கும் அடர் நீல பரிசு பொதியை பிரியுங்கள். முன்னெற்றியை மறைக்கும் கேசத்தையும் சரி செய்யாமல் இன்னமும் சரியாக தலை நிற்காத குழந்தையொன்றுக்கு உடை அணிவிக்கும் கவனத்துடனும் பரவசத்துடனும் அந்த பெண் புத்தகங்களை உள்ளே வைத்து நீல நிற தாளினை மடித்து ஒட்டிய அழகை நான் நேற்று பார்த்தேன். இந்த கவிதையின் நாயகி, கவிதா நாயகி கோகிலாதான். அதனால் இந்த கவிதையை சொல்லி அவரை வாழ்த்துவது பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி நண்பர்கள்.
மிக்க மகிழ்ச்சி. அடுத்தது ஒரு கதை.